சண்டே காலையில் அத்தை இந்த வடைகறி செஞ்சுட்ருப்பாங்க. அவ்வளோ கமகமன்னு இருக்கும். சுட சுட இட்லி ஆர் தோசையோட இதை வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிருந்த கடலைப்பருப்பை ஜாரில் சேர்த்து ரெண்டு காஞ்ச மிளகா, கால் ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் உப்பு சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சூடான எண்ணெயில் இதை உதிர்த்து விட்டு கொஞ்சம் வெந்த உடனேவே எடுத்துடலாம். சூடு ஆறின உடனே இதை உதிர்த்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் நாலு கரண்டி எண்ணெய் சேர்த்து கால் ஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி முக்கு, அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை சேர்த்து தாளிச்சிட்டு ரெண்டு வெங்காயம், ரெண்டு கீரின பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசனை போனக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, புதினா, ரெண்டு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வெறுமிளகாய் தூள், அரை ஸ்பூன் தனியா தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்துட்டு மூணு கப் தண்ணியும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். இப்போ பொரிச்சு வச்சிருந்ததை உதிர்த்து விட்டு இதோட சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு ஒரு சேர வந்தக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டா செம்ம டேஸ்டியான vadacurry ரெடி.